எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இது வந்து சண்டே எடுத்த vlog. Sunday வந்து எங்கள் வீட்டுக்கு போயிடும், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். காலையில் வந்து வீட்டில் எதுவுமே செய்யலை, டிஃபன் எதுவுமே செய்யலை. போகிற வழியில் வந்து கம்மங்கூழ் குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஹைவேஸ்லேயே ஒரு கம்மங்கூழ் கடை பார்த்தோம். அங்கேயே நின்று குடிச்சிட்டு இருந்தோம். அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ தான் குடித்தாலும் வந்து பத்தலை. ஒரு ரெண்டு சொம்பு வாங்கி குடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து ரீ ரீச் ஆகிட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்து ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சு. அதனால் வந்து ஒரு டஸ்ட் இருந்துச்சு, அதையும் வந்து க்ளீன் பண்ணி மாப்பு போட்டு விட்டாச்சு. மதியம் வந்து எதுவுமே சமைக்கலை. போகிற வழியில் வந்து இந்த ஆட் பா போஸ்டர் பார்ட்ஸும் சரி வரும்போது வாங்கிட்டு வரலான்ட்டு. ஆனால் வந்து வீட்டில் வந்து ஒரு மணிக்கு மேலே ஆச்சு, பையனும் தூங்கிட்டான். அதனாலேயே வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்டுருந்தோம். சாப்பிட்டதும் வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருந்துச்சு. அந்த பாத்திரத்தை வந்து கழுவிட்டு இருந்தேன். ரொம்ப பாத்திரம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பாத்திரம் கழுவி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருந்தேன். பாத்திரம்லாம் கழுவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். டோர் வந்து லாக் பண்ண முடியலை, அதனால் வந்து ஒரு ஷீட் வச்சு லாக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் வந்து வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னா வந்து டோரை லாக் பண்ண முடியாது. கீழே வந்து ஒரு ஷீட் வச்சு தான் லாக் பண்ணணும். நாலு மணிக்கு தான் கிளம்பி வந்தோம். அப்பயும் பார்த்திங்கன்னா சரியான வெயில். அதனால் வந்து ஒரு ஃபலூடா குடிக்கலான்னு தான் போனோம். அங்கே போய் வந்து பிளான் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜிகர்தண்டா தான் குடிச்சிட்டு வந்தோம். எப்போயுமே ஞாயிற்றுக்கிழமை காலையில் துவைச்சி போட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் வெளியே போகிற வேண்டிய வேலை இருந்துச்சுன்னா பார்ப்பேன். இந்த தடவை வந்து நல்லா தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு துவைக்கல. ஒன் வீக் துணி வந்து துவைக்கல. ஈவினிங் வந்து துவைச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பையனையும் தூங்க வச்சுட்டு ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே தான் மே துவைக்கிறதுக்கு வந்திருந்தேன். மேலே பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சன்செட் ஆகிறது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
மேலே பைப்பில் தண்ணி ரொம்ப ஸ்லோவாக தான் வரும். அதனால் வந்து முதலே ஊற வச்சுட்டு தான் போயிருந்தேன். கீழே போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்து துவைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். பையன் எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடணும்னு இருந்தேன். ஆனால் வந்து ஒரு ஒன் ஹவர்லேயே எந்திரிச்சிட்டான். ஆனால் வந்து அலாசவே இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் வந்து அவனுக்கு பால் கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட விட்டுட்டு போயிருந்தேன். அலாசும் போது நல்லா இருட்டிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு பேட்ரி வச்சு அலாசிட்டு இருந்தேன். துணி எல்லாமே மேலேயே வந்து காய போட்டு வந்துட்டேன். கீழே பையனோட துணியை மட்டும் காய போட்டேன். காலையில் துவைச்சோம் அப்படின்னா டயர்ட் தெரியாது. ஈவினிங் துவைச்சனால ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. வந்து கையோட டின்னர் செய்யணும் அப்படின்னு சொன்னதும் ரொம்ப டயர்டாயிடுச்சு. நான் கூட எங்கள் வீட்டுக்காரங்க ஏதாவது பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினச்சேன், எதுவுமே பண்ணலை. சரி நம்ம தான் குயிக்காக என்ன ரெசிபி பண்ணுவோம், அரிசி பருப்பு சாப்பாடு தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அரிசி ஊற போட்டு வெங்காயமெல்லாம் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி டக்குன்னு பண்ணிட்டேன். வரும்போது வந்து அண்ணி பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்தோம். அவள் வந்து அரிசி பருப்பு சாப்பாடுன்னு சொன்ன உடனே தூங்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து நானும் சாப்பிட்டு பையனை கூட்டி விட்டு தூங்கிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.